வணக்கம். நாம தினமும் பயன்படுத்துற இன்டர்நெட் எங்கிருந்து வருதுன்னு கேட்டா நம்மள பலர் வானத்தை பாப்போம். எங்கோ மேல சுத்திட்டு இருக்கிற சேட்டலைட்ஸ் மூலமா வருதுன்னு ஒரு நினைப்பு இருக்கு. நம்மளோட இன்டர்நெட்டோட உயிர்நாடி வானத்துல இல்ல, கடலுக்கு அடியில இருக்கு. உலகத்தோட கிட்டத்தட்ட 99% இன்டர்நெட் டிராஃபிக் கடலுக்கடியில பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளத்துக்கு பதிக்கப்பட்டிருக்கிற ஃபைபர் ஆப்டிக் கேபிள்கள் வழியாதான் போயிட்டு இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு விசித்திரமான ஒரு மர்மமான பிரச்சனை வருது. இந்த கேபிள்களை சுறாக்கள் கடிக்குது. இன்னைக்கு நாம பார்க்க போறது சுறாக்கள் ஏன் இன்டர்நெட்டை தாக்குது, அதனால என்ன பாதிப்பு, அப்புறம் உண்மையிலே இன்டர்நெட்டோட பெரிய எதிரி சுறாக்கள் தானாங்கிற மர்மத்தை தான்.
நாம நம்ம உலகத்தை எவ்வளவு நுட்பமா கட்டமைச்சாலும் இயற்கை கிட்ட அது எவ்வளவு பலவீனமா இருக்குங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
சரி, இந்த மர்மம் எப்படி முத முதல்ல வெளிச்சத்துக்கு வந்தது? 2014ல கூகுள் ஒரு வீடியோவை வெளியிடுறாங்க. அது உங்களோட கடலடி கேபிள பராமரிக்கிறப்ப எடுத்த வீடியோ. அதுல ஒரு பெரிய சுறா அந்த இன்டர்நெட் கேபிள ஒரு நாய் எலும்ப கடிக்கிற மாதிரி தலைய ஆட்டி ஆட்டி கடித்து இழுக்க முயற்சி பண்ணுது.
அது சும்மா ஒரு தடவை கடிச்சிட்டு போகல, விடாப்பிடியா அதை எப்படியாவது பித்து எடுக்கணும்னு போராடுது.
அதேதான்.
அந்த வீடியோ வெளியானப்போ விஞ்ஞானிகள் மத்தியில ஒரு பெரிய விவாதமே நடந்தது. அது வரைக்கும் சுறாக்கள் கேபிள்களை சேதப்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தியரி மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்படி ஒரு நேரடி ஆதாரம் இவ்வளவு தெளிவா கிடைச்சது அதுதான் முதல் தடவை. அது வரைக்கும் நாம கடலுக்கடியில நடக்கிற சேதங்களுக்கு நங்கூரங்களையோ நிலநடுக்கத்தையோ தான் காரணம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஒரு உயிருள்ள குற்றவாளி கிடைச்சான். அப்போதான் முக்கியமான கேள்வி எழுந்தது. உயிரில்லாத அசைவில்லாத அந்த ரப்பர் குழாயில ஒரு சுறாவுக்கு அப்படி என்ன ஆர்வம் வந்திருக்கும்?
இங்கதான் இந்த விஷயம் ஒரு டிடெக்டிவ் கதை மாதிரி மாறுது. இதுக்கு என்ன காரணம்னு ஆராயும் போது அதுல முதல் காரணம் மின்காந்த புலம், அதாவது எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்ட்ல ஏற்படுற குழப்பம். இத கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். இந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள்கள் வழியா டேட்டா போகும்போது அதை இயக்கறதுக்கு மிகச்சிறிய அளவுல மின்சாரம் தேவைப்படும். அந்த மின்சாரம் கேபிள்ல இருந்து லேசா கசியும். நமக்கோ வேற எந்த கடல் உயிரினத்துக்கோ அது தெரியாது. ஆனா சுறாக்களுக்கு முகத்துல ஆம்பியுலே ஆஃப் லொரன்சினி அப்படின்னு ஒரு பிரத்யேக உணர்வு கருவி இருக்கு.
அது ஒரு பயாலஜிக்கல் சூப்பர் சென்சார் மாதிரி.
ஆமா, ஒரு சூப்பர் சென்சார். பல மீட்டர் தூரத்துல ஒரு மீன் காயம் பட்டு துடிச்சா அதோட தசைகள்ல இருந்து வர மிக பலவீனமான மின்னலைகளை கூட இந்த சென்சார் கண்டுபிடிச்சிடும்.
சுறாக்கள் வேட்டையாடுறதுக்கு பார்வையை விட இந்த மின் உணர் கருவியை தான் அதிகமா நம்பியிருக்கு. குறிப்பா ஆழ்கடல் இருட்டுல இதுதான் அதோட கண்கள். இப்போ யோசிச்சு பாருங்க, கடலுக்கு அடியில நீளமா இருக்கிற அந்த கேபிள்ல இருந்து வர்ற மின் கசிவு அந்த சுறாக்கு எப்படி தெரியும்னு.
ஒரு சிக்னல் மாதிரி.
அதேதான். இங்க ஒரு பெரிய காயம்பட்ட நகர முடியாத ஒரு சுலபமான இரை மாட்டி இருக்கு அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுக்கற மாதிரி இருக்கும். இங்க உணவு இருக்கிறது வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி அதுக்கு தோணலாம். அதனாலதான் அது நேரா வந்ததை கடிக்குது. இது ஒரு முக்கியமான காரணம். ஆனா இது மட்டுமே முழுமையான காரணம் இல்ல.
இரண்டாவது கோட்பாடு இதை விட ரொம்ப எளிமையானது. சுறாக்கள் ரொம்பவும் ஆர்வம் கொண்ட உயிரினங்கள். அதுங்க வாழ்ற இடத்துல ஒரு புதுசா ஒரு பொருளை பார்த்தா அது என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணும். நமக்கு கைகள் இருக்கு, அதனால ஒரு புது பொருளை தொட்டு பார்ப்போம். ஆனா சுறாக்களுக்கு கைகள் இல்ல. அதனால அது என்ன பண்ணும்? தன்னோட வாயால கடிச்சுதான் அது என்ன பொருள், கடினமானதா மென்மையானதா, சாப்பிட முடியுமா முடியாதான்னு தெரிஞ்சுக்கும்.
அப்போ கடலுக்கு அடியில திடீர்னு இப்படி ஒரு நீளமான வித்தியாசமான பொருளை பார்த்ததும் இது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஒரு சோதனை கடி கடிக்குது, அப்படிதானே?
அதேதான். இது நாய்க்குட்டிகள் புதுசா ஒரு பொருளை பார்த்தா அதை கடிச்சு பார்க்கற மாதிரி தான். துரதிர்ஷ்டமாக ஒரு நாய்க்குட்டியோட கடிக்கும் ஒரு பெரிய சுறாவோட கடிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதோட சோதனை கடி கூட நம்மளோட இன்டர்நெட் கேபிளுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்திடுது. அதோட பற்கள் அவ்வளவு கூர்மையானவை.
இப்போ மூன்றாவது ஒரு காரணமும் இருக்கு. அது கேபிள்களோட அதிர்வுகள். கடற்கடியில நீரோட்டம் சில நேரங்கள்ல ரொம்ப வலுவா இருக்கும். அந்த நேரத்துல தரையில பதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த கேபிள்கள் லேசா அதிரும் அல்லது அசையும். அந்த சின்ன அசைவு கூட வேட்டையாட காத்திருக்கிற ஒரு சுறாவுக்கு நீந்தி போற ஒரு மீன் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கலாம். அசையற எதையும் துரத்துறது வேட்டையாடும் விலங்குகளோட இயல்பு இல்லையா?
இந்த மூன்று காரணங்களையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. கேபிள்ல இருந்து வர்ற மின்காந்த புலம் சுறாவோட கவனத்தை ஈர்க்குது. கேபிள்ல ஏற்படுற சின்ன அதிர்வு அது ஒரு உயிருள்ள பொருள்னு நம்ப வைக்குது. கடைசியா அதோட ஆர்வம் அதை கடிக்க தூண்டுது. இது ஒரு காரணத்தால் நடக்கிற விஷயம் இல்ல, இந்த மூன்று விஷயங்களோட ஒரு கலவையா இருக்கலாம். ஒவ்வொரு சுறாவும் ஒவ்வொரு சூழல்ல வெவ்வேறு காரணங்களுக்காக இதை பண்ணலாம். அதனால தான் இது ஒரு சிக்கலான மர்மமா இருக்கு.
சரி, ஒரு சுறா கடிச்சா என்ன ஆகிடும் நீங்க கேட்கலாம். இந்த கேபிள்ஸ் பாக்குறதுக்கு ஒரு தடிமனான தீயணைப்பு ஹோஸ் குழாய் மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரு சுறாவோட பற்கள் சர்ஜிக்கல் பிளேடு மாதிரி கூர்மையானது. அது கேபிளோட வெளிப்புறத்துல இருக்கிற பல அடுக்கு பாதுகாப்பை கிழிச்சிட்டா போதும், உள்ளே கடல் நீர் புகுந்துடும். அந்த உப்பு தண்ணீர் உள்ளே இருக்கிற கண்ணாடி இழைகள் வழியா போற ஒலி சிக்னல்களை பாதிச்சு மொத்த இன்டர்நெட் இணைப்பையும் துண்டிச்சிடும். இது ஏதோ ஒரு வீட்ல இன்டர்நெட் கட் ஆகுற மாதிரி இல்ல, ஒரு கண்டத்துக்கும் இன்னொரு கண்டத்துக்கும் இடையான தொடர்பே இதனால துண்டிக்கப்படலாம்.
இது நிஜத்துலயும் நடந்திருக்கு.
நிஜ வாழ்க்கையில நடந்த சம்பவங்களும் உங்க குறிப்புகள்ல இருக்கு. ஹவாய் பக்கத்துல ஒரு கேபிள சரி பண்ண போனப்போ அதுல சுறாவோட பல் தடங்கள் தெளிவா இருந்திருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவையும் ஆசியாவையும் இணைக்கிற ஒரு முக்கியமான டிரான்ஸ் பசிபிக் கேபிள்ல சுமார் 10 மணி நேரம் இன்டர்நெட் துண்டிக்கப்பட்டப்போ அதுக்கு காரணம் ஒரு சுறான்னு அப்புறமா உறுதி செஞ்சிருக்காங்க.
இந்த துண்டிப்புகளை சரி செய்யறது நம்ம நினைக்கிற மாதிரி எளிதான காரியம் இல்ல. நம்ம தெருவுல இன்டர்நெட் கேபிள் அறுந்து போனா ஒருத்தரை ஏணி வச்சு ஏறி சரி பண்ணிடுவார். ஆனா இங்க பிரச்சனை பல கிலோமீட்டர் ஆழத்துல, கடுமையான அழுத்தத்துல, முழு இருட்டுல இருக்கு.
அப்போ இது எப்படிதான் சரி பண்ணுவாங்க?
இது ஒரு பெரிய ஆபரேஷன். இதுக்காகவே பிரத்யேகமான கேபிள் லேயர் கப்பல்கள் இருக்கு.
முதல்ல அவங்க ஒரு ரிமோட் கண்ட்ரோல் நீர்மூழ்கி வாகனத்தை, அதாவது ஒரு ROVய கடலுக்குள்ள அனுப்புவாங்க. அந்த ரோபோ கேமராக்கள் மூலமா அந்த கேபிளை பின்தொடர்ந்து போய் எங்க சேதம் நடந்திருக்குன்னு துல்லியமா கண்டுபிடிக்கும். அப்புறம் அதோட இயந்திர கைகள் மூலமா அறுந்து போன கேபிளோட இரண்டு முனைகளையும் பிடிச்சு மெதுவா கடலுக்கு மேல கப்பலுக்கு கொண்டு வரும்.
அப்போ கப்பல்ல வச்சுதான் சரி பண்ணுவாங்க.
ஆமா, கப்பல்ல இருக்கிற தொழில்நுட்ப வல்லுநர்கள் அந்த கண்ணாடி இழைகளை மிக மிக நுட்பமா ஒன்னோட ஒன்னு இணைப்பாங்க. அதுக்கப்புறம் சரி செஞ்ச கேபிள மெதுவா திரும்பவும் கடலுக்கடியில இறக்குவாங்க. இந்த வேலை முடிய சில நாட்கள்ல இருந்து வாரங்கள் கூட ஆகலாம். இதுக்கு பல மில்லியன் டாலர் செலவாகும். ஒரு சுறாவோட ஒரு சின்ன கடி இவ்ளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும்.
சுறா கிட்ட சண்டை போட முடியாது. ஆனா அது கடிக்க முடியாத அளவுக்கு கேபிள பலப்படுத்தலாம்னு முடிவு பண்ணாங்க. அவங்க கெவ்லர் அப்படின்னு ஒரு பொருளை வச்சு கேபிள்களுக்கு கவசம் போட ஆரம்பிச்சாங்க.
கெவ்லரா?
ஆமா, இந்த கெவ்லருங்கிற பேரு நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒண்ணு. குண்டு துளைக்காத ஆடைகள்ல, அதாவது புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட்ல பயன்படுத்துற அதே வலிமையான பொருள் தான் இது.
ஆமா, இது ஒரு சிறந்த பொறியியல் தீர்வு. சுறா அதோட முழு பலத்தையும் உபயோகப்படுத்தி கடிச்சாலும் அதோட பற்களால இந்த கெவ்லர் கவசத்தை கிழிக்க முடியாது. இதனால சுறாக்களால ஏற்படுற தாக்குதல்கள் கணிசமா குறைஞ்சிருச்சு. ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
ஆனா அது ரொம்ப காஸ்ட்லியான தீர்வு. கெவ்லர் ஒரு விலையுயர்ந்த பொருள். கடலுக்கு அடியில இருக்கிற மில்லியன் கணக்கான கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லா கேபிள்களையும் கெவ்லர் வச்சு மூட முடியாது. அதனால எந்தெந்த பகுதிகளில் சுறாக்களோட நடமாட்டம் அதிகமா இருக்கோ அந்த ஹை ரிஸ்க் பகுதிகளில் இருக்கிற கேபிள்களுக்கு மட்டும் இந்த கவசத்தை பயன்படுத்துறாங்க. இது தவிர கேபிள்களை இன்னும் ஆழமா கடலுக்கடியில மணல்ல புதைக்கிறது, சுறாக்கள் எளிதில் கடிக்க முடியாத கடினமான பாலிஎத்திலீன் போன்ற பொருட்களை வெளிப்புற அடுக்காக பயன்படுத்துறதுன்னு பல வழிகளை கையாள்றாங்க. தொழில்நுட்பம் இயற்கையோட சவாலை எதிர்கொள்ள ஒரு வழியை கண்டுபிடிச்சிடுச்சு.
இதையெல்லாம் கேட்ட பிறகு கடலுக்கடியில சுறாக்கள் தான் நம்ம இன்டர்நெட்டோட முக்கிய எதிரி, அதுங்க நம்மளோட உலகளாவிய தொடர்பை கடிக்க காத்திருக்குதுன்னு ஒரு பிம்பம் உங்களுக்கு உருவாகலாம். சுறாக்களை விட மனிதர்களோட செயல்களால தான் இந்த கேபிள்கள் மிக மிக அதிகமா சேதமடையுது.
ஆமா, இதுதான் இந்த முழு உரையாடல்லையும் நாம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். புள்ளி விவரங்களை பார்த்தா ஒரு வருஷத்துக்கு நடக்கிற நூற்றுக்கணக்கான கேபிள் சேதங்கள்ல சுறாக்களால ஏற்படுறது 1 அல்லது 2 சம்பவங்களா தான் இருக்கும். அதாவது 1%க்கும் குறைவு. ஆனா மீதி 99% சேதங்களுக்கு நாம தான் காரணம்.
அது எப்படி?
பெரிய சரக்கு கப்பல்கள் கரையோரங்கள்ல நங்கூரம் போடும்போது அந்த பல டன் எடை கொண்ட நங்கூரங்கள் கடலுக்கு அடியில தரையில இழுபடும். அப்போ அது வழியில இருக்கிற கேபிள ஒரு கலப்பை மாதிரி உழுது கிழிச்சிடும். அதே மாதிரி பெரிய மீன்பிடி கப்பல்கள் பயன்படுத்துற இழுவை வலைகள், அதாவது ட்ராலிங் நெட்ஸ், கடலோட தரைப்பகுதி அப்படியே சுரண்டிட்டு வரும்போது கேபிள்கள்ல மாட்டி அதை அறுத்துடும்.
இந்த இரண்டு செயல்களால ஏற்படுற சேதத்தோட ஒப்பிடும்போது சுறாக்களால ஏற்படுற சேதம் என்பது ஒரு குசுக்கடி மாதிரி தான்.
அப்போ சுறா வெர்சஸ் இன்டர்நெட்டுங்கிறது ஒரு பரபரப்பான தலைப்புச் செய்தி, அவ்வளவுதானா?
கிட்டத்தட்ட அப்படிதான். அது கேட்கவே ஒரு ஹாலிவுட் படத்தோட கதை மாதிரி இருக்கு இல்லையா? அதனால அது பிரபலமாகிடுச்சு. ஆனா உண்மையான அன்றாட ஆபத்து என்பது கவனக்குறைவான மனித நடவடிக்கைகள்ல தான் இருக்கு. நாம சுறாக்களை வில்லன்களா பார்க்கறோம். ஆனா உண்மையில் நாம் தான் நம்மளோட உள்கட்டமைப்புக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கோம். ஒரு வகையில பார்த்தா சுறா மேல பழி போட்டது நமக்கு ரொம்ப வசதியா இருக்கு.
ஆனா இறுதியில சுறா ஒரு இன்டர்நெட் அழிப்பான் இல்ல. அது கடலோட சூழல்ல தன்னோட இயல்புக்கேத்த மாதிரி ஆர்வம் கொண்ட ஒரு அப்பாவி விலங்கு. அதோட பார்வையில அந்த கேபிள் ஒரு விசித்திரமான பொருள், அவ்வளவுதான்.